தமிழசு கட்சியை பொறுத்தவரையில் இது விடயம் புதுசல்ல ஏற்கனவே கௌரவ கஜந்தூர் குமார் பின்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்றத்திலே சந்தித்து குறிப்பாக ஸ்ரீதரன் இல்லத்திலேயும் சந்தித்து பேசி இருக்கிறார்கள் அந்த விடயம் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் பேசியிருக்கிறோம் அவர்களுடைய முன்முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் இல்லை அப்படியான ஒரு முடிவைத்தால் எடுத்து அதன் அடிப்படையில் ஏற்கனவே இந்த உடைய தொடர்பாளர் கையாள்வதற்கு ஏழு பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமித்திருக்கிறோம் இப்போ அந்த நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் அதாவது இந்த இந்த கடிதம் தந்திருக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக எனக்கும் சத்தியலிங்கம் அவர்களுக்கு கடிதம் சமர்ப்பிச்சிருக்கிறார்கள் நாளைய தினம் சத்தியலிங்கம் அவர்களுக்கு நேராக நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அவை அவரை கையெழுத்து அந்த உடையத்தை பேசி ஏனையவர்களோடும் பேசி நான் ஒரு முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறேன் ஒரு விஷயத்தை நான் எப்பொழுது சொல்லி அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வரை வரைபட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவை இல்லை அது ஏற்கனவே கைவிடப்பட்டாயிற்று அதனுடைய நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலே விசேட நிபுணர்கள் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கிறது அதையும் சேர்த்து ஸ்ரீ கஜேந்திரமார் அவர்களுடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இருக்க வேண்டும் என்ற எங்களுடைய இலக்காக அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது மத்திய செயற்குழுவில் அந்த வகையில் அவர்கள் அழைப்பு தந்திருக்கிறார்கள் அதை சாதகமாக பரிசீலித்து அந்த ஆறு பேரோடையும் கலந்து பேசி தேவைப்பட்டால் அரசியல் குழுவோடையும் கலந்து சூம்பு வழியில் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம் அதாவது இது ஒரு சாதகமான நகர்வாகவே நான் பார்க்குறேன்